அண்மை செய்தி, சிக்கந்தர் மலை என்று அழைப்பதற்கு என்ன ஆதாரம் உள்ளது என்று திருப்பரங்குன்றம் மலை வழக்கில் மூன்றாவது நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். திருப்பரங்குன்றம் மலை தொடர்பான வழக்கு இரு நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்பளித்த நிலையில் மூன்றாவது நீதிபதி விஜயகுமார் முன்பாக இன்று அந்த வழக்கு தொடர்பான விசாரணை மீண்டும் வந்தது. அப்போது சிக்கந்தர் மலை என்று அழைப்பதற்கு என்ன ஆதாரம் உள்ளது எனவும் ஆடு கோழி மற்றும் பலியிடுவதற்கு கந்தூரி நடத்துவதற்கு அனுமதி உண்டா எனவும் நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கின்றார். மேலும் திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள நெல்லித்தோப்பு பகுதியில் இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்துவதற்கு அனுமதி இருக்கிறதா எனவும் நீதிபதி ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். தீட்டு என்பது மனித குலத்திற்கு எதிரானது என, தீட்டு என்பது சாதியிலேயோ மதத்திலேயோ மனிதர்களுக்குள்ளேயே இருக்கக்கூடாது என்பதுதான் தமிழக அரசின் நிலைப்பாடு எனவும் அரசு தரப்பில் வாதமாகவும் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இந்த வழக்கு விசாரணையின் போது தமிழக அரசு தரப்பில் கூறப்பட்டிருக்கின்றது. மதுரை திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு கோழி பலியிடவும் அசைவ உணவு பரிமாறவும் தடை விதிக்க கோரியும் திருப்பரங்குன்றம் மலையில் நெல்லித்தோப்பு பகுதியில் இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்த தடை விதிக்க கோரி ராமலிங்கம் மற்றும் சோலைக்கண்ணன் மற்றும் அதே போன்று பரமசிவம் உள்ளிட்டோர் மனு தாக்கல் செய்திருந்தனர். இதேபோல் சிக்கந்தர் தர்கா பகுதியில் பராமரிப்பு பணிகள் மற்றும் புனரமைப்பு பணிகளை மேற்கொள்ள அனுமதி கோரியும் சிக்கந்தர் தர்காவில் முதுநிலை மேலாண்மை அறங்காவலர் ஒசீர்கானும் சிக்கந்தர் தர்காவிற்கு வரும் பக்தர்களுக்கு தேவையான வசதி, சாலை, தெருவிளக்கு மற்றும் குடிநீர், கழிப்பறை உள்ளிட்ட வசதிகளை அதை ஏற்படுத்தி தரக்கோரி அப்துல் ஜபார் என்பவரும் மனு தாக்கல் செய்திருந்தனர். திருப்பரங்குன்ற மலையை சமணர் குன்று என்ற அறிவிக்க கோரி ஸ்வஸ்தி ஸ்ரீ லட்சுமி சேனா பட்டாயா மகா சுவாமி மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த 6 மனுக்களையும் நீதிபதிகள் நிசாபானு, ஸ்ரீமதி ஆகியோர் அமர்வு ஏற்கனவே விசாரித்தனர். இந்த வழக்கில் இரு நீதிபதிகளும் மாறுபட்ட தீர்ப்புகளை வழங்கினர். நீதிபதி நிசாபானு திருப்பரங்குன்றத்தில் அமைதி நிலவ வேண்டும், மத நல்லிணக்கம் காப்பாற்றப்பட வேண்டும், இதை சீர்குலைக்க நினைக்கும் நபர்கள் அமைப்புகள் மீது அதிகாரிகள் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டு 6 மனுக்களையும் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருந்தார். இதே வழக்கில் அந்த விசாரணை செய்த நீதிபதி ஸ்ரீமதி திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு கோழி பலியிடுவதை தடை விதிக்க வேண்டும் எனவும் நெல்லித்தோப்பு பகுதியில் தொழுகை நடத்த தடை விதிக்க வேண்டும், திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என அழைக்க தடை விதிக்க வேண்டும் என அந்த கோரிக்கைகளுடன் சோலைக்கண்ணன், ராமலிங்கம், பரமசிவம் ஆகியோர் தாக்கல் செய்த மனுக்களை ஏற்றுக்கொண்டார். திருப்பரங்குன்றம் மலையை சமணர் குன்று என்று அறிவிக்கவும் தர்காவுக்கு செல்லும் பக்தர்களுக்கு வசதிகளை சாலை, மின்விளக்கு மற்றும் குடிநீர், கழிப்பறை உள்ளிட்ட அந்த வசதிகளை செய்து தரக்கூடிய மனுக்களை தள்ளுபடி செய்திருந்தார். இந்த தர்கா புனரமைப்பு பணி மேற்கொள்ள தொல்லியல் துறையிடம் அனுமதி பெற வேண்டும் என்ற உத்தரவுடன் தர்கா நிர்வாகத்தின் மனு முடித்து வைக்கப்பட்டிருந்தது. திருப்பரங்குன்றம் வழக்கில் இரு நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்பு வழங்கியதால் மூன்றாவது நீதிபதி விசாரணைக்கு இந்த வழக்கு பரிந்துரை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கை விசாரிக்க மூன்றாவது நீதிபதியாக நீதிபதி விஜயகுமார் நியமிக்கப்பட்டார்.
திருப்பரங்குன்ற வழக்கு இன்று மீண்டும் நீதிபதி விஜயகுமார் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதி சிக்கந்தர் மலை என்று அழைப்பதற்கு என்ன ஆதாரம் உங்களிடம் உள்ளது என்றும், ஆடு கோழி பலியிடுவதற்கு கந்தூரி நடத்துவதற்கு அனுமதி உண்டா எனவும், நெல்லித்தோப்பு பகுதியில் இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்துவதற்கு அனுமதி இருக்கிறதா எனவும் அரசு தரப்பில் கேள்வியாக எழுப்பியிருந்தார். மனுதாரர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஆடு கோழி பலியிடுவது மலையில் புனிதம் கெட்டுவிடும், தீட்டு எனப்படும் எனவும் வாதிட்டார். அப்போது கூடுதல் தலைமை வழக்கறிஞர் வீரா கதிரவன், தமிழக அரசின் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் வீரா கதிரவன் ஆஜராகி அவர் வாதிடுகையில், தீட்டு என்பது மனித குலத்திற்கு எதிரானது, தீட்டு என்பது சாதியிலேயோ மதத்திலேயோ மனிதருக்குள்ளேயே இருக்கக்கூடாது என்பதுதான் தமிழக அரசின் நிலைப்பாடு எனவும், மேலும் மிகவும் பிரபலமான அழகர் மலையில் 18ஆம் படி கருப்பணசாமி கிடா வெட்டி பிறகுதான் பெருமாளை தரிசிக்க செல்கின்றனர். அவ்வாறு இருக்கும்போது எப்படி தீட்டாகும் என தமிழக அரசு தீட்டு என்ற சொல்லை எந்த விதத்திலும் அனுமதிக்காது என வாதிட்டார். இதேபோல் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் ஆஜராகி சிக்கந்தர் மலை என்று அழைப்பதற்கான வருவாய்த்துறை ஆவணங்களையும் தாக்கல் செய்தார். மேலும் நெல்லித்தோப்பு பகுதியில் இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்துவதற்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. அதே போல தர்காவு உட்பட பல்வேறு அந்த பகுதிகளில் ஆடு கோழி பலியிடுவதற்கு எவ்வித தடையும் இல்லை என்று ஒருவரின் மத வழிபாட்டு மற்றொருவர் அந்த தலையிட முடியாது எனவும், இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட நாடு எனவும் வாதிட்டு வருவாய்த்துறை சம்பந்தமான ஆவணங்களை தாக்கல் செய்திருந்தார். இதனைத் தொடர்ந்து நீதிபதி மத்திய அரசு தொல்லியல் துறை தரப்பில் தனது வாதத்தை வைப்பதற்காக வழக்கு விசாரணையை வருகின்ற 13ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளார். விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகேந்திரன்.
ஜனங்களின் குரல் கருத்து கணிப்பில் பங்கேற்க முடியாதவர்கள் QR code அல்லது லிங்கை பயன்படுத்தி இணையம் வாயிலாகவும் கருத்து கணிப்பில் பங்கேற்கலாம். இன்றே உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்கள்.